السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. قال النبي صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال صلى الله عليه وسلم. புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ரபியுல் அவ்வல் மாதம் தொடங்கி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகில் பிறந்த மாதமாகிய இந்த மாதத்திற்கு இஸ்லாத்திற்கு முன்பாகவே வைக்கப்பட்ட பெயர் ரபியுல் அவ்வல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ஆக்கப்படுவதற்கு முன்பே, அவர்கள் பிறப்பதற்கு முன்பே அரேபியர்களால் வைக்கப்பட்ட பெயர்கள் தான் அரேபிய மாதத்தின் அத்தனை பெயர்கள். ரபியுல் அவ்வல் என்று சொன்னால் ரபி என்றால் வசந்தம் என்ற அர்த்தம். வசந்த காலம், வசந்தத்திற்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தை. அல்லாஹுடைய ஏற்பாடு அந்த மாதத்தில் தான் உலகத்திற்கே வசந்தமாக வந்த, உலகத்தில் அத்தனை பேருக்கும் ரஹ்மத்தாக வந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதத்தில் பிறந்தார்கள். அந்த மாதத்தில் தான் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத்தும் செய்தார்கள். அதே மாதத்தில் தான் அவர்களுடைய வஃபாத்தும் நிகழ்ந்தது என்று கூறுகிறது சரித்திரம். அந்த வகையிலே ரபியுல் அவ்வல் மாதம் ஒரு வரலாற்று பிரசித்தி பெற்ற மாதமாக திகழ்கிறது. உலகத்திற்கு நபிகளார் அருள்கொடையாக அருளாக வந்தார்கள் அத்துணை பேருக்குமாக.
அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் எல்லா துறைகளிலும் ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டினார்கள். ஒரு சமூகம் எப்படி அறியப்படும் என்று சொன்னால், அவர்களுடைய வீடுகளுக்குள்ளே நடைபெறுகின்ற அல்லது அவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்குள்ளே நடைபெறுகின்ற வணக்க வழிபாடுகளை கொண்டு மட்டும் ஒரு சமூகம் அறியப்படாது. ஒரு சமூகம் அறியப்பட வேண்டும் என்று சொன்னால், ஒரு சமூகத்தினுடைய அடையாளத்தை விளங்க வேண்டும் என்று சொன்னால், அவர்களுடைய கலாச்சாரத்தையும் அவர்களுடைய அகலாக்கையும் கொண்டுதான் அறியப்படும். அவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கிறது, அவர்களுடைய நடைமுறைகள் எப்படி இருக்கிறது, அவர்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கிறது என்பதை கொண்டுதான் ஒரு சமூகத்தினுடைய அடையாளம் விளங்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை பற்றி சொன்னார்கள், இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அக்லாக். நான் நற்குணங்களை, மரியாதைக்குரிய சக்கையான குணங்களை நிறைவுபடுத்துவதற்காக நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். இந்த உலகத்திலே நற்குணங்கள் ஏற்கனவே இருக்கிறது. எல்லா நபிமார்களும் நற்குணத்தை கொண்டுதான் வந்தார்கள், நற்குணத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள். நான் அந்த நற்குணங்களை பூர்த்தியாக்குவதற்காக வந்திருக்கிறேன். புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அக்லாக். நற்குணத்தினுடைய உச்சத்தை அடைந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த குணங்களைத்தான் இந்த சமுதாயத்திற்கு போதித்து சென்றார்கள். அந்த நல்ல குணங்களை கொண்டுதான் இந்த சமுதாயம் உலகத்திலே பரபலப்படும். அந்த நல்ல குணங்களை கொண்டுதான் இந்த சமுதாயம் யார் என்று அறியப்படும். ஒரு சமுதாயம் உயர்ந்தவர்களா தாழ்ந்தவர்களா, ஒரு சமுதாயம் உயர்ந்தவர்களா தாழ்ந்தவர்களா, மேன்மை மிக்கவர்களா இழிவானவர்களா என்று அறிய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய கலாச்சாரத்தை பார்ப்பார்கள், அவர்களுடைய நடைமுறைகளை பார்ப்பார்கள். இந்த உலகத்திற்கு ஆகப்பெரிய தேவை அந்த கலாச்சாரம் தான். இந்த உலகத்தினுடைய ஆகப்பெரிய தேவை அந்த நற்குணம் தான். எல்லா துறைகளும் சீரழிந்து கிடக்கிறது என்று சொன்னால் எல்லா குணங்களுமே கெட்டு போய் கிடக்கிறது. இஸ்லாம் அதை உயர்த்தியாக்கியது, அதை பூர்த்தியாக்கியது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஒரு வசனத்தை இறக்கி வைப்பான். இன்ன அல்லாஹ யஅமுரு பில் அத்ல் வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உத்தரவிடுகிறான், நேர்மையாக நடக்க வேண்டும் என்று, நியாயமாக நடக்க வேண்டும் என்று உத்தரவிடுகிறான். அதே போன்று நீங்கள் சிறந்த முறையில் உங்களுடைய எல்லா காரியங்களையும் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் உத்தரவிடுகிறான். உறவினர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்றும் உத்தரவு விடுகிறான். மூன்று காரியங்களை கொண்டு அல்லாஹ் உத்தரவிட்டான். ஒன்று, நீங்கள் நேர்மையாக நடக்க வேண்டும். மற்றொன்று, உங்களுடைய காரியங்களை எல்லா காரியங்களையும் மக்கள் மெச்சும்படியாக அல்லாஹ் பொருந்திக் கொள்ளும்படியாக சிறப்பாக அமைய வேண்டும். மூன்றாவதாக அல்லாஹ் உத்தரவிட்டான், உங்களுடைய உறவினர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று. இந்த மூன்று குணங்களை கொண்டு அல்லாஹ் உத்தரவிட்டான். வயன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகை. மூன்று கெட்ட காரியங்களை விட்டும் தடுத்தான். அருவருக்கத்தக்க காரியங்களை விட்டும் அல்லாஹ் உங்களை தடுக்கிறான். கெட்ட சரீரத்திலே தடுக்கப்பட்ட காரியங்களை விட்டும் அல்லாஹ் உங்களை தடுக்கிறான். அநியாயம் அழிச்சாட்டியம் புரிவதை விட்டும் தடுக்கிறான். மூன்று காரியங்களை ஏவுகிறான், மூன்று காரியங்களை தடுக்கிறான். யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன், அல்லாஹ் உங்களுக்கு உபதேசிக்கிறான், நீங்கள் உபதேசம் பெற வேண்டும் என்பதற்காக. இந்த ஆறு விஷயங்கள், மூன்று தடை, மூன்று ஏவல், ஒட்டுமொத்த சரியத்தும் உள்ளடக்கிய உள்ளடக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வார்கள். உலகத்திலே நேர்மையை நிலைநாட்ட வேண்டும், அநியாயம் ஒழிக்கப்பட வேண்டும், சிறந்ததொரு வாழ்க்கையை கொடுக்கப்பட வேண்டும், அசிங்கமான வாழ்க்கை அகற்றப்பட வேண்டும். அதே போன்று உறவினர்கள், நம்மோடு இருப்பவர்கள், அவர்களையும் சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட உன்னதமான குணங்களை கொண்டது இஸ்லாம். இந்த வசனம் இறங்கிய சமயத்திலே உஸ்மான் இப்னு மதூன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், இஸ்தகர்ர ஹுப்புல் ஈமானி ஃபீ கல்பி. ஏற்கனவே ஈமான் கொண்டிருந்தார்கள், ஏற்கனவே இஸ்லாத்தை ஏற்றுக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் எப்பொழுது இந்த வசனத்தை இறக்கி வைத்தானோ என்னுடைய கல்விலே ஈமானுடைய பிரியம் உறுதியாகிவிட்டது என்று சொன்னார்கள். இப்படி ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்த பிறகு இஸ்லாம் எவ்வளவு உயர்ந்த குணங்களை போதிக்கிறதா? இதற்கு பிறகு என்னுடைய கல்விலே ஒரு சின்ன சந்தேகம் கூட இல்லை இஸ்லாத்தை பற்றி. என்னுடைய கல்விலே ஈமானுடைய பிரியம் ஸ்ட்ராங் ஆகிவிட்டது, உறுதியாகிவிட்டது என்று சொல்வார்கள். இந்த வசனத்தை பற்றி தான் அக்ஸம் பின் சைஃபி இரண்டு நபர்களை அனுப்பி வைத்தார்கள். நபி அவர்களிடத்திலே போய் விசாரித்து வாருங்கள், அந்த நபியை பற்றி அவர் என்ன சொல்லுகிறார், அவருடைய கொள்கை என்ன, அவருடைய குணம் என்ன, அவருடைய கோட்பாடு என்ன, விசாரித்து விட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். ரெண்டு மனிதர்களும் வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்டாங்க. ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்டாங்க. மன் அன்த வமா அன்த, மன் அன்த வமா அன்த, நீங்கள் யார், உங்களுடைய தன்மை என்ன? இரண்டு கேள்விகளை கேட்டார்கள். மன் அன்த வமா அன்த, சுருக்கமான ரெண்டு கேள்வி. சுருக்கமான ரெண்டு கேள்விகளுக்கும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான பதிலை சுருக்கமாக கொடுத்தார்கள். ஆனா முஹம்மது இப்னு அப்துல்லா முதலாவது கேள்விக்கு பதில் சொன்னார்கள், நீங்க யார்? நான் அப்துல்லாவுடைய மகன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது கேள்வி கேட்டார், வமா அன்த, உங்களுடைய தன்மை என்ன? நான் அப்துல்லாஹி வ ரசூலுஹு, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, நான் அல்லாஹ்வுடைய தூதர். சுருக்கமான பதிலை சொன்னார்கள். அவர் கேட்ட ரெண்டு கேள்விக்கு தங்களை பற்றிய ஒரு பெரிய பெருமிதத்தை சொல்லவில்லை, தங்களை பற்றி ஒரு பெருமை பாராட்டவில்லை, சுருக்கமான முறையில் தங்களை பற்றி அறிமுகப்படுத்தினார்கள். அறிமுகப்படுத்திவிட்டு இந்த வசனத்தை தான் ஓதி காட்டினார். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்ல் வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். இந்த வசனத்தை தான் ஓதி காட்டினார்கள். இந்த வசனத்தை திரும்ப ஒரு தடவை சொல்லுங்கன்னாங்க. திரும்ப ஒரு தடவை சொன்னாங்க. நன்கு மனப்பாடம் இட்டுக் கொண்டார்கள் அந்த ரெண்டு மனிதரும். ரெண்டு மனிதரும் நன்கு மனப்பாடம் இட்டுக் கொண்டார்கள். அந்த வசனத்தை மனப்பாடம் இட்டுவிட்டு அக்சம் பின் சைஃபி இடத்திலே செல்கிறார்கள். நாங்கள் இப்படி ஒரு மனிதரிடத்தில் வந்திருக்கிறோம், அவர் இப்படியான குணங்களை போதிக்கிறார். இந்த வசனத்தை ஓதி காட்டினாங்க ரெண்டு பேரும். இதை கேட்ட உடனேயே அக்சம் பின் சைஃபி இப்படி ஒரு கொள்கையை குணத்தை போதிப்பவர் சாதாரணமான நபராக இருக்க முடியாது. நாமும் இந்த வசனத்தை பல தடவை கேட்டிருப்போம். ஆனால் அவருடைய உள்ளத்திலே அவ்வளவு அழுத்தமாக பதிந்தது இந்த குணங்களை போதிப்பவர்கள். ஏனென்றால் ஜாஹிலியாவுடைய காலத்திலே அநியாயத்தும் உச்சத்திலே இருந்தது. நியாயத்திற்கு அடையாளம் கூட நியாயம் நீதம் இல்லாமல் இருந்தது. கலாச்சாரம் கெட்டு போயிருந்தது. எல்லா குணங்களும் அடியோடு அழிந்து போய் கிடந்தது. அப்படிப்பட்ட ஒரு காலத்திலே குர்ஆனிலே இப்படி ஒரு வசனம் இறங்கி இருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே ஒரு உண்மையான நபியாகத்தான் இருக்க முடியும், வேறொன்றாக இருக்க முடியாது என்று உடனடியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த வசனம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு, பல பேரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக அமைந்தது. இப்படிப்பட்ட குணங்களின் மூலமாகத்தான் ஒரு சமூகம் அறியப்படும். ஒரு சமூகம் அறியப்படும். நல்ல குணங்களை கொண்டுதான் அவர்கள் யார் என்று சொல்ல முடியும். நிறைய தொழுகிறார், வணங்குகிறார், அது நமக்குள்ளே இருக்கும், மக்களுக்கு தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா நபியாக அனுப்பினான். நாற்பதாவது வயதில் நுபுவத்தை கொடுத்தார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கட்டி அணைத்தார்கள். இக்ரா மா அன பிகாரி, சரித்திரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஓதுவது இல்லையே என்று சொன்னார்கள். நுபுவத்தை கொடுக்கப்பட்டு வீட்டுக்கு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அவர்களுடைய மனதிலே ஒரு வகையான அச்சம். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்தார்கள். ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள் போர்த்துங்கள் என்று சொல்லிக் கொண்டே வந்தார்கள். உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்களுக்கு ஒன்றும் ஆகாது என்றார்கள். நல்ல மனைவியாக இருந்தார்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஒரு சில இக்கட்டான சமயங்களிலே நல்ல ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி அவர்களை தேற்றி கொண்டு வரக்கூடிய மனைவியாக இருந்தார்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். உங்களுக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு சொன்னாங்க. நிலைமையெல்லாம் விளக்கி சொன்னார்கள். இப்படித்தான் நான் இருந்தேன். ஒரு மனிதர் வந்தார், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி விளக்கி சொன்னார்கள். கேட்டுவிட்டு சொன்னார்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், கல்லா வல்லாஹி லா யுக்லி லா யுக்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ்வின் மீது சத்தியம் இட்டு சொல்லுகிறேன், அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான், அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான், அல்லாஹ் உங்களை இழிவாக்க மாட்டான், அல்லாஹ் உங்களுக்கு எந்த குறையையும் வைக்க மாட்டான். என்ன காரணம் சொன்னார்கள் தெரியுமா? நீங்கள் காலமெல்லாம் ஹிரா குகையில் இருந்து வழிபட்டுக் கொண்டிருந்தீர்கள், அதை சொல்லவில்லை. நுபுவத்துக்கு முன்பாக காரே ஹிராவிலே ஹிரா குகையிலே இருந்து வழிபாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை தொடர்ந்துதான் நபித்துவம் கொடுக்கப்பட்டது.
சில சமயங்களிலே கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் கூட உணவை எடுத்துக்கொண்டு ஹிரா குகையிலே மலை மீது ஏறி கொண்டு வந்து கொடுத்து விட்டு வருவார்கள். அவர்களுக்கும் தெரியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த சமயத்தில் அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான் என்று சொல்லிவிட்டு அதற்கு காரணமாக அந்த வணக்க வழிபாட்டை சொல்லவில்லை. சொன்னார்கள், இன்னக லதஸிலுர் ரஹ்ம வ தஸ்துகுல் ஹதீஸ வ தஹ்மிலுல் கல்ல வ துக்ரில் லைப லைஃப வ நவாயிபல் ஹக். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொன்னார்கள்? உங்களை எல்லாம் கேவலப்படுத்த மாட்டான், ஏனென்றால் நீங்கள் சொந்த பந்துக்களை சேர்ந்து வாழ்கிறீர்கள், யாரையும் விலக்கி வைப்பதில்லை, யாரோடும் விரோதம் குரோதம் பாராட்டுவதில்லை. இன்னக லதஸிலுர் ரஹ்ம வ தஹ்மில் வ தஸ்துகுல் ஹதீஸ். பேசினால் உண்மையைத்தான் பேசுகிறீர்கள், பேசினால் உண்மையைத்தான் பேசுகிறீர்கள். எல்லா பாரங்களையும் உங்களின் மீது சுமந்து கொள்கிறீர்கள், மக்களுடைய சுமைகளை எல்லாம் நீங்கள் சுமந்து கொள்கிறீர்கள், இல்லாதவர்களுக்காக சம்பாதித்துக் கொடுக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன குறை? இல்லாதவர்களுக்காக சம்பாதித்துக் கொடுக்கிறீர்கள், விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துகிறீர்கள். உங்களிடத்தில் இல்லாத குணமா? இப்படிப்பட்ட குணங்கள் கொண்ட உங்களை லா யஹ்தீகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். நல்ல குணங்களை சொல்லி காட்டினார்கள் அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அதன் மூலமாகத்தான் கண்ணியத்தினுடைய உச்சத்தை அடைய முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தைகள் சொன்னார்கள் என்றாலும் கூட எதன் மூலமாக அல்லாஹ்வுடைய கண்ணியமும் மதிப்பும் இந்த சமுதாயத்திற்கு கிடைக்கும் என்பதை உணர்த்தி காட்டினார்கள் ஹஜ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மக்களிடத்திலே தங்களுடைய தீனை எடுத்துச் சொல்லும் பொழுது ஏற்க மறுத்தார்கள். அல்லாஹ் என்ன சொன்னார்? நபியை பார்த்து ஏற்க மறுத்தார்கள். பலரும் ஏற்க மறுத்தார்கள், சிலர் ஏற்றுக்கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொல்லையும் கொடுத்தார்கள். அந்த சமயத்திலே அல்லாஹ் சொன்னா, நபியை நீங்க மக்களை பார்த்து இப்படி சொல்லுங்க, குல் லவ் ஷா அல்லாஹு மா தலவ்துஹு அலைக்கும். அல்லாஹ் நாடி இருந்தால் நான் இந்த குர்ஆனை உங்களுக்கு வந்து ஓதி காட்டியே இருக்க மாட்டேன். நான் அல்லாஹ் நாடி இருந்தால் உங்களிடத்தில் இந்த குர்ஆனை கொண்டு ஓதி இருக்க மாட்டேன், என்னுடைய இஸ்லாத்தையும் ஈமானையும் உங்களிடத்திலே வந்து சொல்லி காட்டி இருக்க மாட்டேன். எனக்கு அல்லாஹ் தஆலா அறிவித்து கொடுத்திருக்கிறான், நபியாக ஆக்கி இருக்கிறான், அதனால் தான் வந்து சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு லகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லி, லகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லி, தங்களை பற்றி அறிமுகப்படுத்தினார்கள். நான் நபி என்று வாதிடுவதற்கு முன்பாக நாற்பது ஆண்டு காலம் உங்களுக்கு மத்தியில் நான் வாழ்ந்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள், நான் இதற்கு பொய் சொல்ல வேண்டும். லகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நுபுவத்திற்கு மிகப்பெரிய ஆதாரமாக நபிகளாருடைய வாழ்க்கையை காட்டினான் அல்லாஹ். அவர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், அவர்களுடைய குணங்களை பாருங்கள், அவர்களுடைய நடைமுறைகளை பாருங்கள். லகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லி, இதற்கு முன்னர் ஒரு ஆயுள் காலத்தை உங்களோடு கழித்திருக்கிறேன், உங்களோடு வாழ்ந்திருக்கிறேன். நீங்கள் அஸ்ஸாதிக் அல் அமீன் என்று எனக்கு பெயர் வைத்திருக்கிறீர்கள், உண்மையாளர் நேர்மையாளர் என்று எனக்கு பெயர் வைத்திருக்கிறீர்கள்.
அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உங்களிடத்திலே வாழ்ந்திருக்கிறேன், நான் வந்து உங்களிடத்திலே பொய்யா சொல்ல போகிறேன் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் அங்கேயும் தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய குணங்களைத்தான் எடுத்து முன்வைத்தார்கள். இன்னக்க லஅலா குலுக்கின் நவீன் என்று அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆனிலே. நபியே, நீங்கள் மகத்தான குணத்தின் மீது இருக்கிறீர்கள், உன்னதமான குணத்தின் மீது. அதை கொண்டுதான் ஒரு சமுதாயத்திற்கு வெற்றி கிடைக்கும். அந்த குணங்களை பூர்த்தியாக்குவதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு நான் அருளாக நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனாலும் கூட என்ன நிலையோ தெரியவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூற்றுபவர்களும் உண்டு. இன்று மட்டுமல்ல, அன்றிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக இருக்கும் பொழுது கொலை செய்வதற்கெல்லாம் முயற்சித்தார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த திட்டமும் வெற்றி பெறவில்லை. அதற்கு பிறகு அவர்களின் மீது தூற்றுபவர்கள் உருவானார்கள், குறை சொல்பவர்கள் உருவானார்கள். எந்த அகலாக்கை குணத்தை உலகத்திற்கு போதிக்க வந்தார்களோ அந்த குணத்தின் மீதே ஈட்டியை எறிந்தார்கள் எதிரிகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை கெட்டதாக, அது குணம் கெட்ட குணம் உள்ளதாக காட்டுவதற்காக எவ்வளவு பெரிய முயற்சி செய்தார்கள். இன்று வரையிலும் உலகத்திலே பரவலாக நடந்து கொண்டிருக்கிறது. குர்ஆனை கேவலப்படுத்துவது என்பதும், நபியை கேவலப்படுத்துவது என்பதும், அவர்களை பற்றி வித்தியாசமாக பேசுவது என்பதும் உலக நாடுகளே, மேற்குலக நாடுகளில் இன்றும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. மட்டுமல்ல, இந்தியாவிலும் கூட சிலர் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களுக்கு பேசாமல் இருக்க முடியாது. யார் உச்சாணி கொம்பில் இருக்கிறார்களோ உச்சத்தில் இருக்கக்கூடியவர்களை பற்றித்தான் பேசுவார்கள். ஆனால் சூரியனை பார்த்து குறைக்கக்கூடிய நாய் சூரியனுக்கு எந்த நஷ்டமும் ஏற்படாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் அவ்வளவு உயர்ந்தது. அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆனிலே, லதுபலவுன்ன ஃபீ அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் வ லதஸ்மஉன்ன மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும் வ மினல்லதீன அஷ்ரகு. நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள், சோதிக்கப்படுவீர்கள். செல்வத்தில் மட்டுமல்ல, நீங்கள் சோதிக்கப்படுவது எதிரிகளின் மூலமாக, அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளாலும் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். ஏசுவார்கள், திட்டுவார்கள். வேதம் கொடுக்கப்பட்ட மக்களும் உங்களை சும்மா விட மாட்டார்கள். இணை வைக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்களும் உங்களை சும்மா விட மாட்டார்கள். அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை உங்களுடைய மனதை நோகடிக்கும். சோதிக்கப்படுவீர்கள். அது ஒரு சோதனை, அவ்வளவுதான். இல்லை என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் கான குலுக்குவால் குர்ஆன், குர்ஆனாக இருந்தது. குர்ஆன் பேப்பரில் இருந்தது என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையும் குர்ஆனாக இருந்தது. அப்படி உலகத்தில் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். அதே போன்றுதான் அந்த குணங்களோடு இருப்பவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சுப செய்திகள் சாதாரணமானவை அல்ல. ஒரு பெண்மணியை பற்றி கேட்டார்கள் சஹாபாக்கள். ஒரு பெண்மணி இரவெல்லாம் நின்று வணங்குகிறார், பகலெல்லாம் நோன்பு நோக்கிறார். ஆனால் சுகுதி ஜாரஹா, தன்னுடைய அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுத்துக் கொண்டிருக்கிறார் என்று தன்னுடைய நாவின் மூலமாக தன்னுடைய அண்டை வீட்டார்கள் தொல்லைக்குள்ளாக்கப்படுகிறார். எப்பொழுது பார்த்தாலும் சண்டை, எப்பொழுது பார்த்தாலும் பிரச்சனை. ஆனால் பக்கத்து வீட்டான் சிறந்த சிறப்பாக அமைவதற்கிறது அது ஒரு பெரிய பாக்கியம் என்று சொல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் காலமெல்லாம் அது பெரிய கஷ்டம், வேதனை.
அந்த பெண்மணியை பற்றி சொன்னாங்க. அந்த பெண்மணி எப்ப பார்த்தாலும் அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுத்துக் கொண்டே இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹிய பின்னால் அந்த பெண்மணிக்கு நரகம் இருக்கிறது. பெரிய இபாதத் இருந்தாலும் கூட குணம் கெட்டு போகும் பொழுது சுவர்க்கத்திலிருந்து நரகத்தை நோக்கிய பாதையை நோக்கி செல்கிறார். குணம் கெட்டு போனது. நல்ல குணம் இருக்க வேண்டும். நல்ல அகலாக்கும் நல்ல குணமும் சுவர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். அது பெரும்பாவம் செய்திருந்தால் கூட சில சமயங்களில் அவர்களுடைய அகலாக் சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்மணியை பற்றி சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நாய் கஷ்டப்பட்டு தாகத்தில் துடித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெண்மணி தண்ணீர் எடுத்து குடித்தால் அந்த நாய்க்கு கொடுத்தது உயர்தரமான உயர்ந்த கண்ணியமுள்ள ஒரு மனிதருக்கு அல்ல, சாதாரண மனிதருக்கும் அல்ல, எல்லாரும் அற்பமாக பார்க்கக்கூடிய ஒரு நாய். அந்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்தால் ஒரு பெண்மணி அவருடைய பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எதை வைத்து கிடைத்தது? அவர்களுடைய அந்த குணங்களை கொண்டு, குணத்தை கொண்டுதான் ஒரு சமுதாயம் அறி அறியப்படும். எத்தனையோ மதங்கள் இருக்கிறது. பௌத்த மதத்திலே புத்தர் போதித்த போதைகள், அவர் போதனைகள், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து பார்த்தால் உலக பற்றற்ற தன்மையை உலகுக்கு அறிவித்தார். உலகத்தின் மீது, மக்களின் மீது இரக்கம் காட்ட வேண்டும், அதே போன்று பற்றற்று வாழ வேண்டும், உலகத்தை ஆசிக்க கூடாது, ஆசைப்படக்கூடாது என்று. அதற்காக என்ன வழிகாட்டலை கொடுத்தார்? சாதாரண துண்டை கட்டிவிட்டு வீடு வீடாக சென்று பிச்சை கேட்க வேண்டும். பிச்சை எடுத்து என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிட வேண்டும். இதுதான் போதிக்கப்படக்கூடிய போதனை. உலகத்தை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாமும் சுகதை சொல்லுகிறது. இஸ்லாமும் உலகத்தை ஆசைப்படக்கூடாது என்று சொல்லுகிறது. ஆனால் பிச்சை எடுக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. மட்டுமல்ல, நல்ல நேர்மையாக வியாபாரம் செய்பவர்களை சுவர்க்கவாசி என்று காட்டியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தாஜிரு சதுகுல் அமீன். யார் வியாபாரம் செய்கிறார், நேர்மையாக செய்கிறார், உண்மையாளராக வியாபாரம் செய்கிறார் என்றால் அவர் நபிமார்களோடு சுவர்க்கத்தில் இருப்பார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சம்பாதிக்க கூடாது என்று சொல்லவில்லை, பிச்சை எடுத்து வாழ வேண்டும் என்று சொல்லவில்லை, அன்றாடம் கிடைப்பதை சாப்பிட்டு விட்டு உலகத்தை முற்றிலுமாக துறந்து போக வேண்டும் என்று சொல்லவில்லை. சம்பாதித்தால் நேர்மையாக, நியாயமாக, உண்மையாக இருந்து சம்பாதித்தால் அந்த சம்பாதிக்கக்கூடிய வியாபாரியும் கூட நபிமார்களோடு இருப்பார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நல்ல குணத்தை வெறும் வாழ்க்கையில் பக்கத்து வீட்டாரோடு மட்டுமல்ல, வியாபாரத்திலும் நல்ல குணத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது இஸ்லாம். எங்களுடைய வியாபாரத்திலும் அக்லாக் இருக்க வேண்டும், எங்களுடைய குடும்பத்திலும் நல்ல குணம் இருக்க வேண்டும், எங்களுடைய சமூகத்தாரோடும் நல்ல குணம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அதுவே சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். அப்படிப்பட்ட குணத்தை போதிக்க வந்தவர்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகப்பெரிய ஷேக். அவர்களுடைய முரீதுகள் வந்தால் எவ்வளவு திக்ரு செஞ்சிருக்கிறீங்க, எவ்வளவு அமல் செஞ்சிருக்கிறீங்க, அதையெல்லாம் கேட்பதை விட வந்தவுடனே கேட்கிற கேள்வி என்ன கேட்டா, ட்ரெயின்ல வந்தீங்களா, டிக்கெட் எடுத்தீங்களான்னு கேட்பான். ஏன்னா வடநாட்டில் டிக்கெட் எடுக்கிற பழக்கமே கிடையாது, இன்னைக்கும் அப்படித்தான். இந்த வடநாட்டுக்காரன் தமிழ்நாட்டில் வரைக்கும் அதுவும் பெரிய பிரச்சனை. டிக்கெட்டு எடுக்க மாட்டாங்கிறது மட்டுமல்ல, நம்ம ரிசர்வேஷன் பண்ணியிருந்தா அந்த சீட்டில் வந்து உட்கார்.
வடநாட்டில் நடக்கிறது நம்ம செலவு செஞ்சு இன்னைக்கு டிக்கெட் எடுக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம். தட்கல், அதுக்கு பிறகு பிரீமியம் தட்கல், ஐநூறுரூவா டிக்கெட்டை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்க வேண்டியிருக்கும். அப்படி சிரமப்பட்டு டிக்கெட் வாங்கின பிறகு கூட அன்ரிசர்வ் காரன் போகிறோம், டிக்கெட் ஏறு அன்று ரிசர்வேஷனில் ஏறுவாங்க, நம்ம சீட்லேயே வந்து உட்காருவாங்க. ஆனால் யார் டிக்கெட் எடுத்துட்டு பயணம் செய்கிறாங்களோ அந்த வசதியை முறைப்படுத்துறது கூட முறையான நிர்வாகம் கிடையாது. எத்தனையோ ட்ரெயினில் பயணம் செய்பவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பல சிரமங்களை கஷ்டங்களை அனுபவித்துத்தான் சொல்வார்கள். அவங்க கேட்பாங்க, முரீதுகள்ட்ட டிக்கெட் எடுத்துட்டு வந்தீங்களான்னு கேட்பாங்க. டிக்கெட் எடுத்து அதை ரிசர்வேஷன் செஞ்சீங்களான்னு கேட்கறதுக்கு முன்பாக இந்த கேள்வி எதற்காக கேட்கிறாங்க? பொருளாதாரத்திலே நீங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். அஹ்லாக் என்பது, குணம் என்பது வெறுமனே நாம் சொல்லிக் கொள்வதும் பேசிக் கொள்வதும் அல்ல, உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் வர வேண்டும். டிக்கெட் எடுத்து விட்டு வந்தீர்களா? பையனை கூட்டு வந்தீங்கன்னா பதிமூணு வயசு ஆயிடுச்சு, எத்தனை வயசானா டிக்கெட் எடுக்கணும், கரெக்டாக எடுத்தீங்களா இல்லையான்னு கேட்பாங்க. இப்படி ஒரு போதனை நல்லோர்களும் கொடுத்திருக்கிறார்கள். நல்ல குணம் எல்லா துறைகளிலும் நல்ல குணத்தோடு இருக்க வேண்டும், யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு போதனையை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த நல்ல குணத்தை நிறைவாக்குவதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்த இந்த மாதத்திலே அவர்களை பற்றி புரிவதற்கும் விளங்குவதற்கும் அறிந்து கொள்வதற்கும் அத்தோடு அவர்களுடைய வாழ்க்கையை முன்மாதிரியாக முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு அமல் செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.